சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா எதிர்த்தரப்புல அதுக்கு ஒரு இசைவே வர மாட்டேங்குது.
ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் பிரிந்திருக்கின்ற சக்திகள் அனைவரும் தொண்டர்கள் ஒருங்கிணையாமல் வெற்றி பெற முடியாது. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை கேட்டு பெற்று வாங்கி 7 இடங்களில் டெபாசிட் பறிபோயிருக்கிறது. 13 இடங்களில் மூன்றாவது இடத்தில் வந்திருக்கிறது. பிற நாடாளுமன்ற தொகுதியிலும் பின்னடைவு, மிகவும் பின்னடைவை சந்தித்து ஒரு தொகுதியுடன் வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் இருப்பதற்கு காரணம் தொண்டர்களை பிரித்து வைத்திருக்கிறார். தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மீண்டும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் கட்டி காப்பாற்றி இந்த இயக்கத்தை மீண்டும் வலுவாக உயர்த்தி பிடித்து மீண்டும் ஆளுகின்ற பொறுப்பை பெறுவார்கள் தொண்டர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஒவ்வொரு தேர்தலிலும் கூட்டணிக்காக விசிகாவை வந்து அதிமுக அழைத்ததா வந்துட்டு தொல் திருமாவளவன் அவர் பேசியிருக்காங்க.
சார், இப்ப ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு
அதே போன்று திமுகவை பலவீனப்படுத்துவதற்காக வந்துட்டு இது போன்று செய்தார்கள்.
சம்பந்தப்பட்ட திமுகவையும் சம்பந்தப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் தலைவர் அன்பு சகோதரர் திருமாவளவன் தான் கேட்கிறேன்.
இல்ல,
உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், நான் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்ட பொழுது என்னை தோற்கடிப்பதற்கு 6 பன்னீர்செல்வத்தை அங்கே கொண்டு நிற்பாங்க. அது ஓவா பார்த்து என்ன நடந்தது? இரட்டை இலையை டெபாசிட் இழக்க செய்த தமிழக அரசியல் அருவருக்கத்தக்க அரசியல் நடத்தி கொண்டிருப்பதுதான் அவர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவிலே ஒரு சுயேட்சை வெற்றி பெற்றிருக்கிறார். இன்னொரு சுயேட்சையாக நான் பதிவான வாக்குகளில் 33% வாக்குகள் பெற்றிருக்கிறேன் என்பதையும் தொண்டர்களும் பொதுமக்களும் எங்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும்ன்ற முடிவுக்கு எதிர் நிலைப்பாட்டுல இபிஎஸ் திட்டவட்டமா இருக்காரு இல்லையா? இது எதற்கு வழிவகுக்கும்?
தோல்வி மேல் தோல்விக்கு தான் வழிவகுக்கும். வேற என்ன கேளுங்க, அவ்வளவுதானே?
அம்மா அடையாளம் கட்டணும் ஐயா ஓபிஎஸ்.